பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்று விருந்து போற்றுதும். முன்பின் அறியாதவர்களுக்கே விருந்தினர் என்று பெயர். விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறியுள்ளார். திருவள்ளுவர் இல்லறவியலில் விருந்தோம்பலை வலியுறுத்த ஓர் அதிகாரத்தையே அமைத்திருக்கிறார். இல்லறம் புரிவது விருந்தோம்பல் செய்யும் பொருட்டே என்கிறார் வள்ளுவர். முகம் வேறுபடாமல் முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க வேண்டும் என்பதை மோப்பக் குழையும் அனிச்சம் என்ற குறளில் வள்ளுவர் எடுத்துரைக்கிறார். தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த என்னை என்று கண்ணகி வருந்துவதாகச் சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் விருந்தினரைப் போற்றிப் பேணல் தமிழர் மரபு என்று இளங்கோவடிகள் கூறுகிறார். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாகக் கம்பர் குறிப்பிட்டுள்ளார். பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. இவ்வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் கம்பராமாயணம். கலிங்கத்துப் பரணியிலும் செயங்கொண்டார் விருந்தினருக்கு உணவிடுவோரின் முக மலர்ச்சியை உவமையாக்கியுள்ளார். விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல. இவ்வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் கலிங்கத்துப் பரணி. தனித்து உண்ணாமை என்பது தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படையாகும். அமிழ்தமே கிடைத்தாலும் தாமே உண்ணாது பிறருக்கும் கொடுப்பர் நல்லோர். அத்தகையோரால்தான் உலகம் நிலைத்திருக்கிறது என்பதை உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவ தாயினும் இனிது எனத் தமியர் உண்டலும் இலரே. இவ்வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. இதனைக் கூறியுள்ளவர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. விருந்தோம்பல் என்பது பெண்களின் சிறந்த பண்புகளுள் ஒன்றாகக் கருதப்படுகிறது. நடு இரவில் விருந்தினர்கள் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவிடும் நல்லியல்பு குடும்பத் தலைவிக்கு உண்டு. இதனை அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும் என்ற நற்றிணை வரிகள் குறிப்பிடுகிறது. பண்டைத் தமிழர் வீட்டிற்கு வந்த விருந்தினர் திரும்பிச் செல்லும் போது அவர்களைப் பிரிய மனமின்றி வருந்தினர். மேலும் வழியனுப்பும் போது அவர்கள் செல்லவிருக்கிற நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரை ஏழு அடி நடந்து சென்று வழியனுப்பினர். இதனைக் காலின் ஏழடி பின் சென்று என்று பொருநராற்றுப்படை நூல் குறிப்பிடுகிறது.
வீட்டிற்கு வந்தவருக்கு வறிய நிலையிலும் எவ்வழியிலேனும் முயன்று விருந்தளித்து மகிழ்ந்தனர் நம் முன்னோர். தானியம் ஏதும் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த தினையை உரலில் இட்டுக் குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தாள் தலைவி. இதனை குறள் உணங்கு விதைத் தினை உறல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இவள் என்று புறநானூற்று வரிகள் குறிப்பிடுகிறது. நேற்று வந்த விருந்தினரைப் பேணுவதற்குப் பொருள் தேவைப்பட்டதால் இரும்பினால் செய்த பழைய வாளைப் பணயம் வைத்தான் தலைவன். இன்றும் விருந்தினர் வந்ததால் தன் கருங்கோட்டுச் சீறியாழைப் பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. நெருநை வந்த விருந்திற்கு மற்றுத் தன் இரும்புடைப் பலவாள் வைத்தனன் இன்று இக் கருங்கோட்டுச் சீறியாழ் பணயம். இவ்வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் புறநானூறு. இளையான்குடி மாறநாயனாரின் வீட்டிற்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க அவரிடம் தானியமில்லை. எனவே அன்று விதைத்துவிட்டு வந்த நெல்லை அரித்து வந்து பின் சமைத்து விருந்து படைத்த திறம் பெரிய புராணத்தில் காட்டப்படுகிறது. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல்மீன் கறியும் பிறவும் கொடுத்தனர் என்கிறது சிறுபாணாற்றுப்படை. இலையை மடிப்பதற்கு முந்தைய விநாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்கப் பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள்சரடு. இக்கவிதையை எழுதியவர் அம்சப்பிரியா. இல்லத்தில் பலரும் நுழையும் அளவிற்கு உள்ள பெரிய வாயிலை இரவில் மூடுவதற்கு முன்னர் உணவு உண்ண வேண்டியவர்கள் யாரேனும் உள்ளீர்களா என்று கேட்கும் வழக்கம் இருந்ததை பலர்புகு வாயில் அடைப்பக் கடவுநர் வருவீர் உளீரோ என்ற குறுந்தொகை அடிகள் புலப்படுத்துகின்றன. மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்று கொன்றை வேந்தனில் ஔவையார் பாடியுள்ளார். ஔவையார் பாடிய தனிப் பாடலில் வரகரிசிச் சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முரமுரெனவே புளித்த மோரும் திறமுடனே புள்வேளூர்ப் பூதன் புரிந்து விருந்து இட்டான் ஈது எல்லா உலகு பெறும் என்று ஔவையார் கூறுவதிலிருந்து வள்ளல்களால் விருந்தினர் போற்றப்பட்டதை அறிய முடிகிறது. சங்க காலத்தில் இருந்தே அரசராயினும் வறியோராயினும் விருந்தினர்களைப் போற்றினர். விருந்து புரப்பது குறைந்ததால் சத்திரங்கள் பெருகின. நாயக்கர், மராட்டியர் ஆட்சிக் காலங்களில் மிகுதியான சத்திரங்கள் வழிச் செல்வோர்க்காகக் கட்டப்பட்டன. புதியதாக வருவோர் தங்குவதற்கு வீட்டின் முன்புறம் திண்ணையும் அதில் தலைவைக்கத் திண்டும் அமைத்தனர்.
தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது நம் மரபாகக் கருதப்படுகிறது. அமெரிக்காவின் மினசோட்டா தமிழ்ச் சங்கம் வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறது. இட்டதோர் தாமரைப்பூ இதழ்விரித் திருத்தல் போலே வட்டமாய்ப் புறாக்கள் கூடி இரையுண்ணும். இவ்வரிகளை எழுதியவர் பாரதிதாசனார். காசிக்காண்டம். விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல், நன்மொழி இனிது உரைத்தல், திருந்துற நோக்கல், வருக என உரைத்தல், எழுதல் முன் மகிழ்வன செப்பல், பொருந்து மற்று அவன் தன் அருகுற இருத்தல், போமெனில் பின் செல்வ தாதல், புரிந்து நன் முகமன் வழங்கல் இவ் ஒன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. இதனை எழுதியவர் அதிவீரராம பாண்டியர். சொல்லும் பொருளும். அருகுற அருகில், முகமன் ஒருவரை நலம் வினவிக் கூறும் விருந்தோம்பல் சொற்கள். இலக்கணக் குறிப்பு. நன்மொழி பண்புத்தொகை. வியத்தல் தொழிற்பெயர். நோக்கல் தொழிற்பெயர். எழுதல் தொழிற்பெயர். உரைத்தல் தொழிற்பெயர். செப்பல் தொழிற்பெயர். இருத்தல் தொழிற்பெயர். வழங்கல் தொழிற்பெயர். பகுபத உறுப்பிலக்கணம். உரைத்த உரை கூட்டல் இத் கூட்டல் இத் கூட்டல் ஆ உரை பகுதி இத் சந்தி இத் இறந்த கால இடைநிலை ஆ பெயரெச்ச விகுதி. வருக வா வரு கூட்டல் கா வா பகுதி வரு எனத் திரிந்தது விகாரம் கா வியங்கோள் வினைமுற்று விகுதி. ஒப்புடன் முகம் மலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலாக் கூழ் இட்டாலும் உண்பதே அமிர்தம் ஆகும். முப்பழமொடு பால் அன்னம் முகம் கடுத்து இடுவா ராயின் கப்பிய பசியினோடு கடும்பசி ஆகும் தானே. இவ்வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் விவேக சிந்தாமணி. நூல்வெளி. காசி நகரத்தின் பெருமைகளைக் கூறும் நூல் காசிக்காண்டம். இந்நூல் துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள் ஆகியவற்றைப் பாடுவதாக அமைந்துள்ளது. இல்லொழுக்கங் கூறிய பகுதியில் உள்ள பதினேழாவது பாடல் இங்கு பாடப்பகுதியாக அமைந்துள்ளது. முத்துக் குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரராம பாண்டியர். தமிழ்ப் புலவராகவும் திகழ்ந்த இவர் இயற்றிய நூலே காசிக்காண்டம்.
அதிவீரராம பாண்டியரின் மற்றொரு நூலான வெற்றிவேட்கை என்றழைக்கப்படும் நறுந்தொகை சிறந்த அறக்கருத்துக்களை எடுத்துரைக்கிறது. சீவலமாறன் என்ற பட்டப் பெயரும் அதிவீரராம பாண்டியருக்கு உண்டு. நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம் ஆகியனவும் இவர் இயற்றிய நூல்கள் ஆகும். மலைபடுகடாம். அன்று அவன் அசைஇ அல் சேர்ந்து அல்கி கன்று எரி ஒள்இணர் கடும்பொடு மலைந்து சேந்த செயலைச் செப்பம் போகி அலங்கு கழை நரலும் ஆரிப் படுகர்ச் சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி நோனாச் செருவின் வலம்படு நோன்தாள் மான விறல்வேல் வயிரியம் தானே. நும் இல் போல நில்லாது புக்கு கிளவிற் போலக் கேளாது கெழீஇ சேட் புலம்பு அகல இனிய கூறி பரூஉக் குரைபொழிந்த நெய்க்கண் வேவையொடு குரூஉக் கண் இரடிப் பொம்மல் பெறுகுவீர். இதனை எழுதியவர் பெருங்கௌசிகனார். சொல்லும் பொருளும். அசைஇ இளைப்பாறி. கடும்பு சுற்றம். ஆரி அருமை. வைரியம் கூத்தர். இரடி தினை. அல்கி தங்கி. நரலும் ஒலிக்கும். படுகர் பள்ளம். வேவை வெந்தது. பொம்மல் சோறு. இலக்கணக் குறிப்பு. அசைஇ சொல்லிசை அளபெடை. கெழீஇ சொல்லிசை அளபெடை. பகுபத உறுப்பிலக்கணம். மலைந்து. மலை கூட்டல் இத்து இந்து கூட்டல் இத் கூட்டல் உ மலை பகுதி. இத்து சந்தி. இந்தானது விகாரம். இத் இறந்த கால இடைநிலை. உ வினையெச்ச விகுதி. பொலிந்த. பொலி கூட்டல் இத் இந்து கூட்டல் இத் கூட்டல் ஆ பொலி பகுதி. இத்து சந்தி. இந் ஆனது விகாரம். இத் இறந்த கால இடைநிலை. ஆ பெயரெச்ச விகுதி. ஆற்றுப்படுத்தும் கூத்தன் வள்ளலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து யாம் இவ்விடத்தே சென்று இன்னவெல்லாம் பெற்று வருகின்றோம் நீயும் அந்த வள்ளலிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக என்று கூறுதல் ஆற்றுப்படை. நூல்வெளி. பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று மலைபடுகடாம். ஐந்நூற்று எண்பத்து மூன்று அடிகளைக் கொண்ட இது கூத்தராற்றுப்படை எனவும் அழைக்கப்படுகிறது. மலையை யானையாக உருவகம் செய்து மலையில் எழும் பலவகை ஓசைகளை அதன் மதம் என்று விளக்குவதால் இதற்கு மலைபடுகடாம் என்று கற்பனைநயம் வாய்ந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நன்னன் என்னும் குறுநில மன்னனைப் பாட்டுடைத் தலைவனாகக் கொண்டு இரணிய முட்டத்துப் பெருங்குன்றூர்ப் பெருங்கௌசிகனார் பாடியது மலைபடுகடாம் ஆகும்.
கோபல்லபுரத்து மக்கள் கோபல்லபுரத்து மக்கள் இக்கதையை எழுதியவர் கி. ராஜநாராயணன். கோவில்பட்டியைச் சுற்றிய வட்டாரப் பகுதிகளில் தோன்றிய இலக்கிய வடிவம் கரிசல் இலக்கியம் ஆகும். காய்ந்தும் கெடுக்கிற பெய்தும் கெடுக்கிற மழையைச் சார்ந்து வாழ்கிற மானாவாரி மனிதர்களின் வாழ்க்கையைச் சொல்லும் இலக்கியங்கள் இவை. கரிசல் மண்ணின் படைப்பாளி கு. அழகிரிசாமி கி. ராஜநாராயணனுக்கு முன் எழுதத் தொடங்கியவர். கரிசல் களத்தையும் அங்குள்ள மக்களையும் மையப்படுத்தி கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் கி. ராஜநாராயணன். அந்தக் கரிசல் இலக்கியப் பரம்பரை இன்றளவும் தொடர்கிறது. ப. செயப்பிரகாசம், பூமணி, வீர. வேலுச்சாமி, சோ. தர்மன், வேல. ராமமூர்த்தி இன்னும் பலரின் மூலமாக கரிசல் இலக்கியப் பரம்பரை தொடர்கிறது. வட்டார வழக்குச் சொற்கள்: பாய்ச்சல் பாத்தி, பதனம் கவனமாக, நீத்துப் பாகம் மேல்கஞ்சி, கடிச்சுக் குடித்தல் வாய் வைத்துக் குடித்தல், மகுழி சோற்றுக்கஞ்சி, வரத்துக்காரன் புதியவன், சடைத்து புளித்து சலிப்பு, அழுக்கம் அழுத்தம் அணுக்கம், தொளவட்டையில் தொலைவில். நூல்வெளி கோபல்ல கிராமம் என்னும் புதினத்தைத் தொடர்ந்து எழுதப்பட்ட கதையே கோபல்லபுரத்து மக்கள். ஆசிரியர் கி. ராஜநாராயணன் தன் சொந்த ஊரான இடைச்செவல் மக்களின் வாழ்வியல் காட்சிகளுடன் கற்பனையையும் புகுத்தி இந்நூலினைப் படைத்துள்ளார். இதன் ஒரு பகுதியே இங்கு பாடமாக அமைந்துள்ளது. இந்நூல் இந்திய விடுதலைப் போராட்டத்தினைப் பின்னணியாகக் கொண்டது. கோபல்லபுரத்து மக்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருதினைப் பெற்றது. கோபல்லபுரத்து மக்கள் கதையின் ஆசிரியர் கரிசல் எழுத்தாளர் கி. ராஜநாராயணன். இருபதுக்கும் மேற்பட்ட நூல்களைப் படைத்துள்ள இவரின் கதைகள் ஒரு கதை சொல்லியின் கதைப்போக்கில் அமைந்திருக்கும். கி. ராஜநாராயணன் கதைகள் அனைத்தும் கி. ராஜநாராயணன் கதைகள் என்னும் தலைப்பில் தொகுப்பாக வெளிவந்துள்ளன. இவர் கரிசல் வட்டாரச் சொல்லகராதி ஒன்றை உருவாக்கியுள்ளார். இவர் தொடங்கிய வட்டார மரபு வாய்மொழிப் புனைகதைகள் கரிசல் இலக்கியம் என்று அழைக்கப்படுகின்றன. எழுத்துலகில் இவர் கி. ரா. என்று குறிப்பிடப்படுகிறார்.
கறங்கு இசை விழவின் உறந்தை. இவ்வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் அகநானூறு. இவ்வரிகள் குறிப்பிடுவது திருச்சி மாவட்டத்தின் உறையூர். திறன் அறிவோம். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்குத் தனித்த இடம் உண்டு. சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது டேஷ். சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது சிற்றூர். அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்தக் காரணமாக அமைவது டேஷ். அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்தக் காரணமாக அமைவது வேற்றுமை உருபு. காசிக்காண்டம் என்பது டேஷ் பாடும் நூல் ஆகும். காசிக்காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையைப் பாடும் நூல் ஆகும். விருந்தினரைப் பேணுவதற்குப் பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டுச் சீறியாழைப் பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை இன்மையிலும் விருந்து. மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல் முத்து. இவ்வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் முக்கூடற்பள்ளு. கத்துக் கடல் சூழ் நாகைக் காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும். குத்தி உலையில் இட ஊர் அடங்கும். ஓர் அகப்பை அன்னம் இலையில் இட வெள்ளி எழும். இப்பாடலைப் பாடியவர் காளமேகப் புலவர். கலைச்சொல் அறிவோம். செவ்விலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். காப்பிய இலக்கியம் எபிக் லிட்ரேச்சர். பக்தி இலக்கியம் டிவோஷனல் லிட்ரேச்சர். பண்டைய இலக்கியம் ஆன்சியன்ட் லிட்ரேச்சர். வட்டார இலக்கியம் ரீஜனல் லிட்ரேச்சர். நாட்டுப்புற இலக்கியம் ஃபோல்க் லிட்ரேச்சர். நவீன இலக்கியம் மாடர்ன் லிட்ரேச்சர். நூல் நூலாசிரியர் திருக்குறள் தெளிவுரை வ. உ. சிதம்பரனார். சிறுவர் நாடோடிக் கதைகள் கி. ராஜநாராயணன். ஆறாம் திணை மருத்துவர் கு. சிவராமன்.